காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 5 பகுதி 58. நமஸ்காரமே செல்வம். ஆச்சாரியால் உணர்த்துவது. நமஸ்காரம்தான் நமக்கு மகா பெரிய செல்வம். ஆச்சாரியால் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். அவர் பால பிரம்மச்சாரியாக இருந்த காலத்தில் ஒரு ஏழை பிராமண ஸ்திரீக்கு இறங்கி லக்ஷ்மியிடம் பிரார்த்தித்து கொண்டு கனகதாரா ஸ்தவம் பாடின கதை தெரிந்திருக்கலாம். அவர் பிரார்த்தித்து கொண்டவுடன் லக்ஷ்மி வந்து கனக வருஷமாக பொழிந்து விட்டாள். அது ஏழை பிராமண குடும்பத்துக்காக. ஆச்சாரியால் அதில் ஒரு குன்றிமணி கூட எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் லக்ஷ்மிக்கு திருப்தியாக இருக்குமா? அவர் கேட்டுக்கொண்டாரே என்று வேறே யாருக்கோ வாரி வழங்கிவிட்டு இத்தனை அழகான ஸ்துதி பண்ணின அவதார குழந்தைக்கு எதுவும் கொடுக்காமல் போவதற்கு ஆச்சாரியாளுக்கும் வேற யாருக்கோ தான் உன் அனுகிரகம் தேவைப்பட்டது, அதற்காக பிரார்த்தித்து கொண்டேன். எனக்கு உன்னிடமிருந்து ஒன்றும் தேவையில்லை என்கிற மாதிரி இருந்துவிட்டால் அது மரியாதை குறைச்சல். அதனாலே நாம் சின்னவன் மாதிரி இருந்து மகாலட்சுமியிடம் நமக்காகவும் ஏதாவது கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று தோன்றிற்று. ஆனால் அவருக்கு எந்த ஆசையும் எந்த தேவையும் வாஸ்தவத்தில் இல்லாததால் என்ன கேட்பது என்று தெரியவில்லை. அவளையே நமஸ்காரம் பண்ணி அதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்து நமஸ்கரித்தார். உடனேயே அவளிடம் வேறென்ன செல்வத்தை கேட்க வேண்டும்? இப்படி நாம் சின்னவராக நின்று கொண்டு ஒருத்தரிடம் பிரியத்தோடு அடக்கத்தோடு நன்றியோடு நமஸ்காரம் செய்யும் போது மனசுக்கு எவ்வளவு நிறைவாக இருக்கிறது. அதனால் இந்த நமஸ்காரமே தான் பெரிய செல்வம். இந்த நமஸ்கார செல்வத்தை எனக்கு கொடு என்றே பிரார்த்தித்து கேட்டு வாங்கிக் கொள்வோம் என்று தோன்றிற்று. அதையே ஸ்லோகமாக பாடிவிட்டார். சம்பத்கராணி சகலேந்திரிய நந்தனானி சாம்ராஜ்ய தான நிரதானி சரோருஹாட்சி த்வத் வந்தனானி துரிதோத்தரணோத்யனானி மாமேவ மாதரணிதம் கலயந்து நான்யே. நான் ஏ முடிவாக, முடிந்த முடிவாக இந்த வார்த்தையை போட்டிருக்கிறார். ஃபைனல் வேர்டு என்றால் அப்புறம் வேறே தீர்மானம் இல்லை என்றே அர்த்தம். நான் ஏ ந அன்யே என்றால் வேறு எதுவும் இல்லை, அதாவது வேறு எதுவும் வேண்டாம். அம்மா மகாலட்சுமி, உனக்கு பண்ணும் நமஸ்காரமே செல்வநாயகியான நீ எனக்கு கொடுக்கும் பெரிய செல்வம், அதை தவிர வேற எதுவும் வேண்டாம். த்வத் வந்தனானி உனக்கான நமஸ்காரங்கள், மாமேவ என்னை, அனிஷம் இடையறாமல், கலையந்து வந்தடையட்டும், ந அன்யே வேறே எதுவும் இல்லை. எப்போது பார்த்தாலும் உன்னை வணங்கிக் கொண்டிருக்கும்படியான இந்த நமஸ்கார ஸ்ரீயை தவிர வேறு எதுவும் நான் உன்னிடம் பிரார்த்திக்கவில்லை. செல்வத்துட் செல்வம் அருள் செல்வம் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அருள் ஆண்டவன் செய்வது, ஆச்சாரியால் சொல்லும் நமஸ்காரமோ நாம் செய்வது. நம்மை போன்றவர்கள் அவனுடைய அருள் செல்வத்தை வேண்டி நமஸ்காரம் செய்கிறோம். ஆச்சாரியாலோ நாம் நமஸ்கரித்து வேண்டி அதற்கு பலனாக அப்புறம் அவன் அருள் என்ற செல்வத்தை தர வேண்டும் என்று நினைக்கவில்லை. நாம் செய்கிற நமஸ்காரமே அவன் தரும் பெரிய செல்வம் என்று நினைத்து இது தவிர எதுவும் வேண்டேன் என்கிறார். இது மட்டுமே என்னை அடையட்டும். துவத் வந்தனானி மாமேவ மாதர நிசம் கலயந்து. மாத அனிசம் என்பவை சேர்ந்து மாதர நிசம். மாதா என்று லக்ஷ்மியை கூப்பிட்டு அனிசம் எப்போதும் இடையறாமல் நமஸ்கார லக்ஷ்மி தன்னிடம் தங்கியிருக்கட்டும் என்கிறார். மாதா அம்பா என்று இரண்டு வார்த்தைகள் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் குழந்தை வாயில் அம்பா என்றுதான் சட்டென்று வரும். அம்மா அம்பா இரண்டும் ஒன்றுதான். மாதா என்பது இலக்கண ரீதியான வார்த்தை, தமிழில் தாயார் என்கிற மாதிரி. அம்பா அம்மா என்கிற போது ரொம்ப எளிமை. மாதா தாயார் என்கிற போது ஒரு ஸ்தானம் கொடுத்து உயர்த்தி வைத்தார் போல இருக்கிறது. பரமேஸ்வர பத்னியாக இருக்கப்பட்ட தேவியை பற்றி சொல்லும்போது அம்மன் அம்மன் சந்நிதி என்கிறோம். அம்மன் என்னும்போது அம்மா என்பதை விடவும் குழந்தை பாஷையில் சொல்கிற மாதிரி இருக்கிறது. அப்பா அப்பன் மாதிரி அம்மா அம்மன். சாதாரணமாக ஆண்பால் பெயர்கள்தான் இன்னில் முடியும். குழந்தை பாஷைக்கு இலக்கணம் இல்லை. அதனால் அம்மாவும் அம்மன் ஆகிவிடுகிறது. பரமேஸ்வர பத்னியை அம்மன் என்கிறோம். பொது வழக்கிலேயே பரமேஸ்வர பத்னியை அம்பா அம்பாள் என்று சொல்லுகிறோம். மகாவிஷ்ணுவின் பத்னியை பற்றி சொல்லும் போதோ தாயார் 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 சந்நிதி என்கிறோம். சம்ஸ்கிருத அகராதியான அமரகோசத்தில் பார்த்தாலும் இப்படியே இருக்கிறது. விஷ்ணு பத்னியை சொல்லும்போது இந்திரா லோகமாதா என்று குறிப்பிட்டுவிட்டு சிவபத்னியை சொல்கிற போது அபர்ணா பார்வதி துர்கா மிருடானி சண்டிகா அம்பிகா என்று அம்பா பேருக்கே அழகு பண்ணி அம்பிகா என்று குறிப்பிட்டிருக்கிறது. தனம் வேண்டுமென்றே லக்ஷ்மியிடம் போகிறோம். ஆதலால் அவளை நிறைய தனம் படைத்த பெரிய சீமாட்டியாக பாவித்துதான் தாயார் என்றும் மாதா என்றும் மரியாதை செய்கிறோம் போலிருக்கிறது. மாத அனிசம் கலையந்து நான்யே என்று மாதாவாக அவளை கூப்பிடுபவர் சரோருகாட்சி என்றும் ஸ்லோகத்தில் பெயர் கொடுத்திருக்கிறார். தாமரை போன்ற கண் படைத்தவள் என்று அர்த்தம். பகவானுக்கும் புண்டரீகாட்சன் என்று இதே அர்த்தத்தில் பெயர் இருக்கிறது. சதிபதிகளின் அத்தனை ஒற்றுமை.